சக்தி கிடைத்து விட்டது. என் முன்னோர்கள் மூசாவை வெல்ல மீண்டும் பூதகுலத்தை அடிமையாக்க எனக்கு அருள் பாலித்து விட்டார்கள். இனி நான் அழிவற்றவன், எவனையும் அழிக்க வல்லவன். டேய் மூசா, பொடி பயலே, நீ எங்கேயடா இருக்கிறாய்? <laughs>
இவனுக்கு சக்தி வந்த விஷயத்த உடனடியா மூசாவுக்கு தெரியப்படுத்தணுமே.
மண்டோரா, எனக்கு சக்தி கிடைத்து விட்டது, சக்தி கிடைத்து விட்டது மண்டோரா.
தெருவுல தனக்குத்தானே சவுக்கால் அடிச்சுக்கிட்டு காசு சம்பாதிக்கிறான்னு பரிதாபப்பட்டேன். அந்த அசீம் இந்த அளவுக்கு பிலிம் காட்டுறானே.
என்ன பேசுற நீ? ஆ, அவன் என்ன தூக்கிட்டு போனப்ப அவன் பலத்தை நீ புரிஞ்சிருக்கணும். அதை விட்டு தெருவில் என்னமோ சாட்டையா உடம்புல அடிச்சுக்கிற கல்லூரி மகன் நினைச்சிட்டு இருந்தா அது முட்டாள்தனம்.
நம்ம கிட்ட பலம் இருக்குதோ இல்லையோ, எப்போதுமே எதிருடைய பலத்தை குறைச்சி எடப்படக்கூடாது.
ஏய், நீ இப்படி பத்தாமதோ பேசி தப்பிச்சு கூடாது. அந்த அசீமை எப்படி ஜெயிக்கிறது, எப்படி அழிக்கிறதுன்னு ஐடியா சொல்லு.
ம் சொல்லிட்டாலும்
சொல்லிட்டா என்ன பண்ணுவ?
சொன்னாலும் கொக்கு தலையில வெண்ணெய வச்சு கொக்கு பிடிக்கிற கதையாத்தான் இருக்கும். வேணாம் விடுங்க தாத்தா, நாமளே யோசிப்போம்.
இதுவரையில அந்த அசீம் ரெண்டு மம்மைகளை கடத்திருக்கான். அதை மயிரடியால காப்பா தவறி இருக்க. பக்ஷேஷ் வேற அந்த அசீமை வேவ பாக்குறான். இன்னும் ஏதோ தான் நடந்திருக்கு. இதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத நீ அந்த அசீம் அழிக்கிற ஐடியாவை நான் சொன்னா நீ கேட்க போற?
அட முட்டாள மூசா, உங்ககிட்ட மட்டும் இல்ல எங்ககிட்ட யார்கிட்டயுமே சொல்லவே இல்லையே.
ஏன்பா எங்க யார்கிட்டயும் எதையும் சொல்லல? அசீமை அழிக்க எங்க உதவி தேவையில்லைன்னு நினைச்சிட்டியா?
நான் அவனை அழிக்காட்டியும் அவனால நம்மளை அழிக்க முடியாதுன்னு நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப அவன் நம்மளை அழிக்க தன்னோட சக்திகளை அதிகரிக்க முயற்சி பண்றான். ஆனா நாம அவன் கூட மோத வேண்டிய காலம் வந்துருச்சுன்னு உங்க எல்லாரையும் எச்சரிக்கை பண்றேன்.
மூசா, மூசா,
என்னாச்சு பக்ஷிஷ், ஏன் பதட்டமா வரீங்க?
மூசா, நம்ம மோசம் போயிட்டோம். அசீம் ரெண்டு மம்மிகளை வச்சு பூஜை பண்ணி அவங்க முன்னோர்கள் கிட்ட இருந்து மிகப்பெரிய சக்திகள் வாங்கிட்டான். அந்த முன்னோர்களோட சூட்சம சரீரம் அசீமுக்குள்ள அடைக்கலம் ஆயிடுச்சு. இப்ப அசீம் உனக்கு சமமான பலசாலி.
என்னதான் நாம யோசிச்சாலும் ஒரு கெட்டவன் அளவுக்கு நம்மால வேகமா யோசிக்க முடியறதில்ல. அவன் அந்த மம்மிங்க கிட்ட இருந்து மண்டோரா மாதிரியான ஒரு ஏவல் எச்சனியை தான் அழைப்பான்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அவன் அவங்களோட ஆன்மாக்களையே வாங்கிட்டானே.
இப்ப என்னப்பா பண்றது? திடீர்னு பலசாலி ஆயிட்டானே.
இது நாம எதிர்பார்த்ததுதான். நம்மோட பூத கடவுளும் இதை சூசகமா சொல்லியிருக்காரு. சரி, எல்லாருமே எந்த நேரமும் எச்சரிக்கையாவே இருங்க. அடுத்து என்ன பண்ணலான்னு நான் யோசிக்கிறேன்.
என்னையா சம்பத்து, சைக்கிளில் போயிட்டு இருந்த உன்னை டூ வீலரில் போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணவனே நான். ஏன் தள்ளிட்டு போற? ஓ, காரில் போகணும்னு ஆசைப்படுறியோ?
ஐயா, நீங்க எப்படி இங்க?
என்ன நீங்களான அதிர்ச்சியாக கேட்குற? என்ன எதிர்பார்க்கலையா?
என்ன சார் இப்படி சொல்றீங்க? எந்த தகவலுமே இல்லாம திடீர்னு இங்க வந்து நிக்கிறீங்களேன்னு அப்படி சொன்னேன்.
ராஜலட்சுமி மட்டும் தகவல் சொல்லிட்டா உன்னை வந்து பார்த்தா? இல்லை ராஜலட்சுமி உன்னை வந்து பார்த்துட்டு போன விஷயத்தை நீ என்கிட்ட சொன்னியா?
எந்த ராஜலட்சுமி சார்? அப்படி யாரும் என்ன வந்து பார்க்கலையே. எனக்கு யாரையும் தெரியாதே சார். ஆமா, நீங்க யார சொல்றீங்க?
டேய் டேய், நானே அவார்டு வாங்கின நடிகன்டா, நீ என்கிட்டயே நடிக்கிறியா?
இல்ல சார், நான் நடிக்கல சார். எனக்கு ராஜலட்சுமின்னு யாரையுமே தெரியாது. நீங்க யார சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல.
பொய் பொய், அந்த லாயர் ராஜலட்சுமி உனக்கு தெரியாது? அவ ஒன்னு வந்து பார்க்கல? அந்த ஆக்சிடென்ட்ல ரெண்டு கால் போன வச்சு அந்த லாரிக்காரன் நஷ்ட ஈடு வாங்கணுமே, அது சம்பந்தமா அவ உங்ககிட்ட பேசல? சொல்டா, ஏன் பேசாம நிக்கிற?
ஆமா சார், வந்தாங்க, பார்த்தாங்க, அந்த கேஸ் விஷயமா பேசினாங்க. இப்ப அதுக்கு என்ன சார்?
நீ அவகிட்ட என்னடா சொன்ன? வாங்கின பணத்துல பாதியை பார்ட்டிக்கு கூட அவ என்ன மிரட்டுறா.
ஆமா, நீங்க பார்ட்டிக்கும் தர மாட்டீங்க, கேஸ் கொண்டு வந்து எனக்கும் தர மாட்டேங்கிறீங்க. நஷ்டேடா கிடைச்ச பதினஞ்சு லட்சத்தையும் மொத்தமா சுருட்டிட்டீங்க. அப்ப யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்டு தானே ஆகணும், அதான் அவங்க கேக்குறாங்க.
டேய், பதினஞ்சு லட்சம்னா என்ன சும்மாவா? எல்லாம் என்னால நடந்துச்சு, என் சட்ட அறிவால, என் வாத திறமையாலடா. நான் மட்டும் சாதாரண வக்கீலா இருந்திருந்தா அந்த லாரிக்காரன் என்ன பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டுருப்பானா? கோர்ட்டுக்கு வெளியில இந்த கேஸ் தான் இவ்வளவு சீக்கிரமா பைசலா இருக்குமா? பதினஞ்சு லட்சம் ரூபாய் பணம் தான் கிடைச்சிருக்குமா?
எல்லாம் என்னால என்னால கிடைச்சது.
அதுக்காக எனக்கு வெறும் எழுபத்தஞ்சாயிரமும் கால் போனவனுக்கு ரெண்டு லட்சமும் தான் கொடுப்பீங்களா?
நான் இல்லைன்னா அதுவும் கிடைச்சிருக்காதுல்ல. கிடைச்ச வரைக்கும் லாபம் தானே. வாங்கிட்டு இல்ல பேசாம இருந்திருக்க வேண்டியதானே.
ஆக்சிடென்ட் நடக்கலன்னா அவனுக்கு கால் போகாம இருந்திருந்தா உங்களுக்கு இந்த கேஸே கிடைச்சிருக்காது, அது தெரியுமா?
டேய், எனக்கு இந்த கேஸ் இல்லைன்னா இது போல ஆயிரத்தெட்டு கேஸ் கிடைச்சிருக்கும். ஆனா உனக்கு இந்த கேஸ் இல்லைன்னா உனக்கு எழுபத்தையாயிரம் ரூபாய் பணம் கிடைச்சிருக்குமா? முதல்ல அதை யோசி. இதோ பார், உனக்கு மறுபடியும் சொல்றேன், ராஜலட்சுமி வந்து உங்ககிட்ட ஏதாவது கேட்டு நீ ஏதாவது உளறி ரெண்டு பேருமா சேர்ந்து என்ன சிக்கல்ல மாட்டி விட பாத்தீங்க, நான் என்னோட இன்னொரு முகத்தை காட்ட வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை போ. ராஜலட்சுமி, எனக்கு எதிராக ஆதாரத்தை திரட்டுறியா? நீ இருந்ததுக்கான ஆதாரமே இல்லாம பண்ணிடுற.
என்னது இது? கதவு பூட்டி இருக்கு. நம்ம கதவு தட்டி வேற யாராவது கதவு திறந்துட்டா நமக்கு தெரியாதா? ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவோம். இந்த முட்டாளா? Hi uncle, how are you?
அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன தனியா வந்திருக்க?
வரும்போது பத்தாயிரம் பேரோட ஊர்வலத்துல வந்தேன். அதுக்கு நான் உங்களெல்லாம் இங்க கூட்டி நான் வர முடியும்?
ஏய், ரொம்ப ஓவரா பேசுற நீ.
பேசித்தான் ஆகணும், வேற வழி இல்ல. ஆமா, நீங்க வீட்ல தனியாவா இருக்கீங்க?
ஆ,
வேற யாரும் இல்ல?
வீட்டுல எல்லாம் தான் இருக்காங்க, அதுக்குன்னு அவங்களாம் கூப்பிட்டு வந்தா கவு திறக்க முடியும்? உனக்கு யாரா வேணும்?
I want baksheesh.
உனக்கு தகுந்த ஆள் அவன் தான், உள்ள இருக்கான் போய் பார்.
Thank you uncle.
போட்ட.
போறோம்ல.
இத்தனை வருஷமா பேசி பேசி இவனை கூட நம்மளால சமாளிக்க முடியல. என்ன வாழ்க்கை இது?
பக்ஷீஷ் தம்பி, பக்ஷீஷ் பக்ஷீஷ் பக்ஷீஷ்.
என்ன பாலு, உனக்கு பயமா இல்ல?
இதெல்லாம் சப்ப மேட்ரு, இதுக்கெல்லாம் போய் பயப்படுவாங்களா?
கொஞ்சம் விட்டா தரப்பெருமா பேச ஆரம்பிச்சிருவே. சரி சரி, என்ன விஷயம்?
விஷயம் இருந்தாதான் உன்னை பார்க்க வரணுமா?
விஷயம் இல்லைன்னா நீ வரமாட்டியே.
சரி, அப்படியே வச்சுக்கோ. ஏன் எனக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கிடைச்சது, அது உனக்கு கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆ, குடு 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 குடு.
பறக்காத பறக்காத, உனக்குத்தான்.
என்ன இது?
என்ன இப்படி கேட்டுட்டு? உனக்கு இதெல்லாம் பிடிக்காதா?
போடா முட்டாளே, எனக்கு எதுவா இருந்தாலும் கொஞ்சமா இருந்தா பிடிக்காது.
என்ன பக்ஷீஷ், உனக்காக நான் எவ்வளவு ஆசை ஆசையா கொண்டு வந்தேன், இப்படி பண்ணிட்டியே.
நீ சொன்ன உடனே எனக்கு என்னமோ நிறைய கொண்டு வந்திருப்பேன்னு நானும் எவ்வளவு ஆசையா எதிர்பார்த்தேன். நீ என்னமோ பிரசாதம் மாதிரி கொஞ்சமா எடுத்துட்டு வந்த நீட்ட. போடா போய் நிறைய கொண்டு வாடா.
என்ன இவன் இப்படி அடாவடி பண்றான்? சரி, நான் உனக்கு கொண்டு வரேன். ஆனா உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகணும்.
என்ன காரியமா இருந்தாலும் கொண்டு வந்துட்டு அப்புறம் சொல்லு.
கொண்டு வரேன், ஆனா சாப்பிட்டு முடிச்சுட்டு என்னால முடியாதுன்னு சொல்லக்கூடாது.
முதல்ல நீ சாப்பிட்ட கொண்டு வா, போடா.
ஓகே ஓகே, இன்னும் ரெண்டே நிமிஷத்துல கொண்டு வரேன். வெயிட்.
ஆ,
பக்கீசே, தம்பி பக்கீசே, வாப்பா.
wow, super Balu, come on. வா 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 பாலு வா, கொட்டு கொட்டு.
என்னத்த கமான், வரேன் வரேன். இந்தா உக்காந்து மேய். இந்த இது தின்னு, நல்லா தின்னு. டேய் வயிறு வலிக்கும்டா. ஆடா பாவி, ஒரு பொட்டி கடையை வயித்துக்குள்ள வச்சுக்கிட்டு கேப் ஃபில் பண்ண தண்ணி வரை கேக்குதா உனக்கு? இருக்கட்டும்டா, இந்தா புடி. இவனை ரிலீஸ் பண்ணாம பூமிக்குள்ளேயே விட்டுருக்கலாம். இந்த தீனி திக்கிறான், இவனால சோத்து பஞ்சமே வரப்போகுது.
ம் thanks Balu.
இப்போ திருப்தி அப்பா?
யானை பசிக்கு சோள பொறி போட்ட மாதிரி போட்டுட்டு திருப்தியான்னு கேக்குற?
ஆனா பாவி, கீழ இருந்த எல்லா ஸ்நாக்ஸையும் வலிச்சு கட்டிட்டு உனக்கு இது சோளப்பொரியா?
ஓகே ஓகே, என் பசிய பத்தி உனக்கு தெரியாது. சரி, என்னால ஏதோ காரியம் ஆகணும்னு சொன்னியே, என்ன விஷயம்னு சொல்லு.
<laughs> பரவாயில்ல, ஞாபகம் வச்சிருக்க.
சட்டுன்னு சொல்லு, நான் போய் சாப்பிடணும்.
ஆனா பாவி, குடும்பம் விளங்குண்டா.
ஏய்,
சரி ஓகே ஓகே, டென்ஷன் ஆகாத, சொல்றேன்.
அது
அது ஒண்ணு இல்ல பக்ஷீஷ், நான் இப்போ யார் கையை புடிச்சாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். அந்த மாதிரி மந்திரத்தை கத்துக்கூட.
அட பாவி, அந்த ரகசியத்தால தான் இந்த உலகமே இன்னும் சுத்திக்கிட்டு இருக்குது. ஒருத்தர் மனசுல இருக்கிறது இன்னொருத்தருக்கு தெரியற மாதிரி இருந்தா உலகத்துல பெரிய பெரிய கலவரம்லாம் வந்து இந்த உலகம் எப்பவோ அழிஞ்சு போயிருக்கும்.
இங்க பாரு, இந்த தத்துவம்லாம் எனக்கு வேண்டாம். எனக்கு தேவை மந்திரம். நீ அதை சொல்லி கொடுக்க போறியா இல்லையா?
வேணாண்டா பாலு, அந்த மந்திரம் ரொம்ப ஆபத்தானது, உனக்கு வேணாம்.
அதனால எந்த ஆபத்து வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். நீ மந்திரத்தை கத்துக்குடு.
இல்ல பாலு.
ஏய் ஏய், நான் வாங்கி கொடுத்த ஸ்நாக்ஸ் எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு இப்போ இல்ல பாலு நொல்ல பாலுன்றியா? மந்திரத்தை சொல்லி கொடு மேன்.
ஐயோ,
இப்போ சொல்லி கொடுக்க போறியா இல்லையா?
சரி சொல்லித்தரேன். ஆனா அதனால வர நல்லது கெட்டதுக்கெல்லாம் நீ தான் பொறுப்பு.
ஆ, என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீ சொல்லி கொடு.
சரி சொல்றேன்
சொல்லு சொல்லு.
சொல்றேன். இப்போ நீ யாரோட கைய பிடிச்சுக்கிட்டு பிப்பிலிக்கா பில்பாசியோ குப்பிலிக்கா கிஸ் கிஸ்ன்னு சொன்னாலே உடனே அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கன்னு உனக்கு தெரிஞ்சிடும்.
எங்க அந்த மந்திரத்தை இன்னொரு வாட்டி சொல்லு.
பிப்பிலிக்கா பில்பாசியோ குப்பிலிக்கா கிஸ் கிஸ்.
பிப்பிலிக்கா பில்பாசியோ
குப்புலிக்கா கிஸ் கிஸ்.
குப்பிலிக்கா கிஸ் கிஸ்.
ஆ சொல்லு.
பிப்பிலிக்கா பில்பாசியோ குப்பிலிக்கா கிஸ் கிஸ்.
ம் அதேதான்.
பிப்பிலிக்கா பில்பாசியோ குப்பிலிக்கா கிஸ் கிஸ்.
அட பாவி, திருட்டு பையன் தீட்டின மரத்திலே பதம் பார்த்துட்டானே.
அட பாவி, திருட்டு பையன் தீட்டின மரத்திலே பதம் பார்த்தானே, அப்படிதானே நீ நினைச்ச?
அட ஆமா, அப்படின்னா மந்திரம் பலிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
பக்ஷீஷ், thank you பக்ஷீஷ்.
டேய் அடி முட்டாளே, நான் உழவரதை நிறுத்தி ரொம்ப நேரமாச்சு.
ஆமா.
என்ன போலவே என் பின்னாடியே சுத்துறதுனால நீ நான் ஆயிட முடியாது.
அது இல்லை எஜமா, உங்க கட்டளைக்காக தான் உங்க பின்னாடியே வளவிட்டு இருந்தேன்.
ஆஹா, ரொம்ப நல்லாவே சமாளிக்கிற.
நன்றி எஜமா. எஜமா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன உன்னுடைய சந்தேகம்?
மூசாவை அழிக்கணும், மீண்டும் பூதகுலத்தை அடிமை ஆக்கணும்னு துடியா துடிச்சிங்க. அதுக்காக முன்னோர்களோட மம்மியை தேடி கண்டுபிடிச்சி பூஜையும் செஞ்சு சக்தியும் பெற்றுட்டீங்க. இன்னும் மூசாவை தாக்காம அழிக்காம யோசிச்சுட்டே இருக்கீங்களே, ஏன்?
சக்தி இருக்கிறதுனால நாம உடனடியா மூசாவ சாம்பலாக்க முடியாது. அவன் பூதகுல இளவரசன், எண்ணற்ற சக்திகள் பெற்றவன். அவனை வீழ்த்த வியூகம் பலமாக அமைய வேண்டும். நான் அதுக்கு தான் ராத்திரி பகலா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். தகுந்த தருணம் எனக்கு அமைந்தால் அவனை தகனம் செய்யாமல் விட மாட்டேன்.